மகாபாரத வரலாற்றில் தியாகத்தின் உச்சமாய் உயர்ந்து நிற்கும் மாவீரன் கர்ணன். அவன் சூரிய பகவானுக்குப் பிறந்ததாலேயே ஒரு நிகரற்ற வரத்தை பெற்றிருந்தான். அவைதான் உடலோடு ஒட்டியிருக்கும் தெய்வீக கவசமும் காதில் ஒளிவீசும் குண்டலங்களும். இந்த கவச குண்டலங்கள் இருக்கும் வரை அவனை யாராலும் வெல்ல முடியாது, அவனுக்கு மரணமே இல்லை. ஆனால் பாண்டவர்களுக்கு உதவ விரும்பிய தேவர்களின் அரசன் Indran கர்ணனின் இந்த வீரத்தையும் சக்தியையும் கண்டு அஞ்சினான். அவனை எப்படியாவது பலவீனப்படுத்தியாக வேண்டும் என கவலை கொண்டான். தன் இலக்கை அடைய Indran ஒரு தந்திரம் செய்தான். ஓர் ஏழை வயதான பிராமணரின் வேடம் பூண்டு தானம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத தர்மத்தின் தலைவனான கர்ணனை அணுகினான். தானம் வழங்க தயாரான கர்ணனிடம் பிராமண வேடத்தில் இருந்த Indran, மகாவீரனே, உன்னுடைய இந்த கவசத்தையும் குண்டலங்களையும் எனக்கு தானமாகக் கொடு என்று யாசகம் கேட்டார். அது தன் உயிரை பறிக்கும் ஆபத்து என்று கர்ணனுக்குத் தெரியும் கடமை என முடிவெடுத்தான். சிறிதும் தாமதிக்காமல் தன் உடலில் இருந்து அந்த கவச குண்டலங்களை வலி தாங்கிக் கொண்டு அறுத்துத் தானமாகக் கொடுத்தான். அவன் கண்டது இரத்தத்தின் வலியல்ல, தர்மத்தின் மீது அவன் கொண்ட தீராத பற்று. கர்ணனின் இந்த இணையற்ற தியாகத்தைக் கண்டு Indran தன் சுயரூபத்தைக் காட்டி வாழ்த்தினான். வீரத்தை விடக் கொடையே பெரியது என்று நிரூபித்த கொடை வள்ளல் கர்ணனின் புகழ் என்றும் வானளவு போற்ற.